ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களின் குழந்தை எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வார்கள், எப்படி இருப்பார்கள்? அப்பா இவர் இவர் பேர் வாஞ்சிநாதனே, சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையனை சுட்ட வீராதி வீரன் இவர்தானே, அசோக சக்கரவர்த்தி தானே, முதன் முதலாக சாலை எங்கும் மரங்களை நட்டவர் என்றெல்லாம் வரலாற்று பூர்வமாக கேள்விக்கணைகளை அடுத்தடுத்து தொடுத்தும் அளவுக்கு நாட்டுப்பற்றையும் மொழி இனப்பற்றையும் பிள்ளைகளுக்கு ஊட்டி வளர்ப்பதில் உங்களுக்கு ஈடு இணை யாரும் வர முடியாது. வீடு மனை சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, அழியாத செல்வமான அறிவு செல்வம் தான் முக்கியம் என்று அடிக்கடி கூறுவீர்கள். உங்களுக்கு சில நுணுக்கமான ஜாதக விஷயங்களை கூற விரும்புகிறேன். சொந்த ஜாதகத்தின் கீழே உள்ள அமைப்புகள் இருந்தால் ஒப்பிட்டுக் கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக செவ்வாய் வருவதால் வீரத்தீரமுள்ள பிள்ளைகள் உங்களுக்கு பிறப்பார்கள். பளிச்சென்று பேசுபவர்களாகவும் பொதுநலம் விரும்பிகளாகவும் இருப்பார்கள். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நாடாளும் யோகம் உங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாகும். எலக்ட்ரிக்கல், இராணுவம், போலீஸ், அரசியல் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்திருந்தால் முதல் தர பில்டர்ஸாக உங்கள் பிள்ளைகள் இருப்பார்கள். செவ்வாய் குருவுடன் சேர்ந்திருந்தால் நீதித்துறையிலும் சாய்ப்பவர்களாக இருப்பார்கள். சந்திரனுடன் சேர்ந்திருந்தால் கம்ப்யூட்டர், ஆர்கிடெக்ட், ஜவுளித்துறை, கலைத்துறை போன்றவற்றில் மிளிர்வார்கள். உங்கள் பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் அதன் பகைகோளான சனியுடன் அல்லது ராகுவுடன் சேர்ந்திருந்தால் குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கிடைக்கும். சிலருக்கு சற்றே குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறக்க நேரும். அதனால் எச்சரிக்கை தேவை. மருத்துவரை சந்தித்து உடனடியாக எதற்கும் தீர்வு காணுங்கள். செவ்வாய் பலவீனமாக இருந்தால் அடிக்கடி கோபப்படுவராகவும் கூடா பழக்கமுள்ளவராகவும் இரத்த சம்பந்தப்பட்ட நோய் இருப்பவராகவும் இருப்பர். சிலரது பிள்ளைகள் சரும நோய் உள்ளவர்களாகவும் இருப்பர். அதனால் எச்சரிக்கை தேவை. சரி, செவ்வாயை பலப்படுத்த என்ன செய்யலாம்? முக்கியமாக உடன் பிறந்தவர்களோடு விட்டு கொடுத்து போவது நல்லது. விபத்தில் சிக்கியவர்களுக்கு இரத்த தானம் செய்யுங்கள். சகோதரனை இழந்து வாடுபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். உயிரியல் பூங்காவில் வளரும் புலியை பராமரிக்க ஆகும் செலவில் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளுங்கள், கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முயலுங்கள். அரசு சாலையை விரிவுபடுத்துவதன் பொருட்டு உங்கள் வீட்டுக்கு அருகே சாலை வருவதாக இருந்தால் கொஞ்சம் விட்டு கொடுக்க முயலுங்கள். கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் மாதத்தில் பிறந்தவர்கள் இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் திருமணம் செய்து கொள்வது நல்லது. உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் தாமதமானால் குழந்தை பாக்கியம் பிரச்சனையில் முடியும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி நாலு முதல் இருபத்தேழு அல்லது முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இடையில் கேது திசை வருவதால் வாழ்க்கை துணைக்கு ராகு, கேது, சனி ஆகிய கிரகங்களின் தசை இல்லாமல் திருமணம் முடிப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளை பாக்கியம் உடனே கிடைக்கும். திருமணமும் இருபத்தி மூன்று வயதிலேயே கூட நடைபெறும் வாய்ப்பிருக்கிறது. கடகராசிக்காரர்கள் நாமக்கலுக்கு அருகே உள்ள மோகனூர் ஆகும். இத்தலத்தில் பழனி முருகனைப் போல கையில் தண்டம் ஏந்தி பாலகனாக காட்சி தருகிறார் முருகன். இவரை ஒரு முறை தரிசித்து வாருங்கள். விரைவில் உங்கள் இல்லத்தில் மழலை குரல் ஒலிப்பதை நேரடியாக உணர்வீர்கள். அடுத்ததாக வாழ்வை வளமாக்கும் முருக வழிபாடு என்னென்ன நன்மைகள் கிட்டும்? முருகன் தமிழ் கடவுள் என அழைக்கப்படுகிறார். பல சித்தர்கள் முருகன் காட்சி தந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. முருகனுக்கு பல கோயில்கள் இருந்தாலும் ஆறுபடை வீடுகள் அதில் முக்கிய இடம் பிடிக்கிறது. சரவணபவன் என என்னும் மந்திரமே முருகனின் உருவமாகிறது. முருகா என கூறினால் வரும் துன்பம் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. முருகனுக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை கருதப்படுகிறது. இதனால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டு வந்தால் குடும்ப அமைதி, மன நிம்மதி அனைத்தும் தேடி வரும். முருகப்பெருமானின் ஸ்லோகத்தை கூறி தினமும் வழிபட்டு வந்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும். திடீர் ஆபத்துகளில் இருந்து நம்மை பாதுகாக்கும். குடும்ப பிரச்சனைகள் விரைவில் தீரும். தினமும் முருகனை வழிபடும் போது தூய ஆடை உடுத்தி விளக்கேற்றி வழிபட வேண்டும். அடுத்ததாக பெருமாளுக்கு ஏன் துளசி சாட்ட வேண்டும்? காரணம் இதோ இதுதான். பெருமாளுக்கு பிரியமானதாக சொல்லப்படுவது துளசி. வழிபாட்டு தலங்களில் துளசிக்கு முக்கிய இடம் உண்டு. கங்கை நீருக்கு சமமாக கருதப்படும். எனவேதான் துளசி நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர். துளசி இலையின் நுனியில் நான்முகனும், அதாவது பிரம்மா, மத்தியில் திருமாலும், அடியில் சிவனும், மற்ற பகுதிகளில் பனிரெண்டு ஆதித்யர்களும் பதினோரு ருத்திரர்களும் எட்டு வாசுக்களும் இரு அஸ்வினி தேவர்களும் உள்ளனர் என்பது நம்பிக்கை. பெருமாள் கோயிலில் கொடுக்கும் துளசி தீர்த்தத்தால் உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடையும். துளசி மாலையை அணிவிக்கும் போது இதயத்திற்கு நேராக வைத்து, சுவாமி, இந்த துளசி மாலையோடு பக்திமயமான என் இதயத்திற்கும் என் இதயத்தையும் உனக்கு சமர்ப்பிக்கிறேன், எப்பொழுதும் எனக்கு துணை செய் என ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்களுடைய அனைத்து துன்பங்களும் விலகி செல்வம் பல மடங்கு பெருகும். அடுத்ததாக மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக மாட்டு சாணத்தை கொண்டு இதை செய்யுங்கள். குடும்பத்தில் உள்ள கடன் தொல்லைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக நம்மை சுற்றி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்க வேண்டும். ஆம், இதற்கு ஒரே வழி வீட்டில் சிறிய ஹோமங்களை செய்ய வேண்டும். வீட்டில் ஹோமம் நடத்துவதற்கு இணையாக வேறொரு பரிகாரம் மற்றும் யாகம் செய்த பலன் கிடைக்க ஒரு சிறந்த வழி பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவது. ஆம், பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றும் பொழுது யாகம் செய்வதால் கிடைக்கும் அதே நன்மைகள் கிடைக்கும். அது மட்டுமின்றி இதனால் நம்மை சுற்றியுள்ள அனைத்து நெகட்டிவ் வைப்புகளும் நம்மை விட்டு அகன்று விடுகிறது. இதனால் நமக்கு முக்கிய தேவையான ஆரோக்கியம், அமைதி, செல்வ வளம் இவை அனைத்தும் தடங்கள் இன்றி நம்மை தேடி வரும். மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கில் உள்ள பொருட்களால் கூடுதல் நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. பஞ்சகவ்யம் பஞ்சபூதங்களை சமநிலைப்படுத்தும். ஆம், பஞ்சகவ்ய விளக்கை எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஒரு பித்தளை தட்டில் அல்லது மண் விளக்கில் உள்ளே வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி திரியை வைத்து தீபம் ஏற்றுவது போலே பஞ்சகவ்ய விளக்கை ஏற்ற வேண்டும். விளக்கேற்றிய பின்னர் விளக்கும் சேர்ந்து எரியும். சுமார் பத்து முதல் பதினைஞ்சு நிமிடங்கள் எரிந்த பின்னர் விளக்கில் இருந்து யாகம் செய்யும் போது வரும் புகையை போல புகை வரும். அந்த புகை வீடு முழுவதும் பரவி நல்ல பலனை தரும். மற்றும் எரிந்து முடிந்தவுடன் அந்த விளக்கில் உள்ள சாம்பலை திருநீருடன் கலந்து நெற்றியில் பூசிக்கொள்ளலாம் அல்லது செடிகளுக்கு உரமாகவும் பயன்படுத்தலாம். தினமும் பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றி வந்தால் ஏற்படும் நன்மைகள் இதுதான். வீட்டில் இருக்கும் தீய சக்தியை இது போக்கி பாசிட்டிவ் வைபை உருவாக்கும். கடன் பிரச்சனையை போக்கும், செல்வ வளம் பெருக்கும், வீட்டில் இருக்கும் காற்றை சுத்தப்படுத்தும். நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். அடுத்ததாக வீட்டு வாசல்படியில் எலுமிச்சை பழத்தை வைப்பது ஏன்? இதற்கு பின் இப்படி ஒரு விஷயமா? ஆம், பாருங்கள்.
வீட்டின் பிரதான வாசலில் எப்பொழுதும் குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி குடியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தன் வீட்டை கட்டும்போது தலைவாசல் வைத்ததும் சிறப்பு பூஜை செய்து பின்னர் மற்ற வீட்டு வேலைகளை துவங்குகின்றனர். இத்தகைய தலைவாசலில் அமர்ந்திருக்கும் தெய்வங்கள் கெட்ட சக்திகளை உள்ளே வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கும். இதன் சக்தியை அதிகரிப்பதற்காகவே சில பொருட்களை வாசலில் கட்டி தொங்க விடுகிறோம். எனவே வீட்டின் வாசலில் எலுமிச்சம்பழத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். வீட்டிற்குள் கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி, கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, நுழையாமல் இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைப்போம். வீட்டிற்குள் நுழைபவர்களின் கெட்ட எண்ணம் வாசலிலேயே நிற்க வேண்டும் என்பதற்காக நாம் பல பரிகாரங்களை செய்திருந்தாலும் எல்லாவற்றையும் விட ஒரு சுலபமான பரிகாரம் உள்ளது. இப்படி செய்யும் பட்சத்தில் வீட்டில் கடன் தொல்லை அதிகரிக்காது, வீட்டில் நிம்மதி நிலைத்திருக்கும், சண்டை சச்சரவுகளுக்கு வாய்ப்பில்லை, சுபகாரிய தடை இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு எலுமிச்சை பழங்களை எடுத்துக்கொண்டு அதை நான்கு பாகங்களாக பிளந்து கொள்ளவும். அதை நான்கு துண்டுகளாக வெட்டக்கூடாது. பிளக்கப்பட்ட எலுமிச்சை பழத்தின் உள்பாகத்தில் உப்பை நிரப்பி உப்பை முழுமையாக நிரப்பி அதில் இரண்டு மிளகு போடுங்கள். பின் எலுமிச்சை பழத்தின் நான்கு வெளிபாகத்திலும் மேல் பகுதியில் என மொத்தம் ஐந்து பகுதியிலும் மஞ்சள் மற்றும் குங்குமம் போட்டு வைத்துவிட வேண்டும். இதே போன்றே இரண்டு எலுமிச்சை பழத்தை நிலவாசப்படியின் இரு பக்கத்திலும் சிறிய தட்டின் மீது வைக்க வேண்டும். புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழத்தை மட்டுமே திஷ்டி கழிக்கவும் இதுபோல வாசலில் வைக்கவும் பயன்படுத்த வேண்டும். இதை வெள்ளிக்கிழமை அன்று காலையில் தான் செய்ய வேண்டும். அடுத்து வரும் வியாழக்கிழமை அன்று அந்த எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரிலோ போட்டு விடலாம். மீண்டும் வெள்ளிக்கிழமை இதேபோல எலுமிச்சம்பழத்தை தயார் செய்து வீட்டு வாசலில் பாதுகாப்பிற்காக வைத்துவிட்டாலே போதும். எதிர்மறை ஆற்றல் ஈர்த்து நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடிய தன்மை எலுமிச்சம்பழத்திற்கு உண்டு. எலுமிச்சம்பழத்தை அதனால்தான் தேவகனி என வர்ணிக்கின்றனர் தேவகர்கள். எனவே வீடு முழுவதும் பாதுகாப்பாக இருப்பதை மனரீதியாக உணர முடியும்.